வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் ப. moovendrapandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் உங்களை நான் இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய தினம் நாம் பொருட்பாலில் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரமாக உள்ள சொல்வன்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி நாற்பத்தி மூன்றாவது திருக்குறளை பற்றி சிந்திக்கப் போகின்றோம். சொல்வன்மை என்பதற்கு திறம்பட பேசுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் அறுநூற்றி நாற்பத்தி மூன்றாவது திருக்குறளுக்கு செல்வோம். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேற்ப மொழிவதாம் சொல். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேற்ப மொழிவதாம் சொல். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதைக் கண்டு நாம் தெளிவடைவோம். சொல்லும் சொல்லால் கேட்பவரை தன்வயப்படுத்துவதும் கேளாதவரும் மறுமுறை வந்து விரும்பி கேட்கும் வண்ணம் பேசுவதே சொல்வன்மையாகும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: சொல்லும் சொல்லால் கேட்பவரை தன்வயப்படுத்துவதும் பேச்சை கேட்காதவரும் மறுமுறை கேட்க ஆவலாக காத்திருக்கக்கூடிய சொல்லை சொல்வதுதான் சிறந்த சொல்வன்மை என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, சொல்வன்மை என்பது திறம்பட பேசுதல் என்ற பொருள் என்பதை நாம் ஏற்கனவே விளம்பிவிட்டோம். சொல்வன்மையால், அதாவது பேசும் திறமையால் ஏற்கனவே நாம் கூறியது போல் இந்த நாட்டையே ஆண்டவர்கள் பலர் எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். நாட்டை ஆள வேண்டும் என்று ஒருவர் எண்ணினால் நிச்சயம் அவர் பேசும் தன்மையை, திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த தன்மை இருந்தால்தான் அவர் நிச்சயமாக ஒரு நாட்டை ஆள்வதற்குரிய முழு தகுதியை பெறுவார்கள். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை பின்பற்றி சொல்வன்மையை நாமும் வளர்த்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.